மூணு நாட்டுக்கோழியை பிடிச்சி
அந்த நாட்டுக்கோழி காரசாரமா குழம்பு வச்சு
கம கம கமன்னு பச்சரிசி சாதம் பொங்கி மூணு பேரும் சாப்பிட போறோம். இன்னைக்கு ஒரு கட்டு.
வாங்க பார்க்கலாம். நான் வந்து என் வாழ்க்கையில் இந்த கோழி பொசுக்கிறது, பாத்தை பொசுக்கிறதெல்லாம் பண்ணினதே இல்லை. யூடியூப் எப்போ ஆரம்பித்தோம், ரெண்டு பேரும் சேர்த்து என்ன மீன் பிடிக்கிறது முதலில் கொண்டு எல்லாமே கற்று தந்துருக்கிறோம்.
மீன் எத்தனை மீன் பிடிச்சோம்?
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல பாரு, எவ்வளோ அழகா நான்
நாலு மீன்
மொத்தமா பிடிச்சதே நாலு மீன் தான்.
பொசுக்குது.
ஒரு ஆ இப்போ கோழி பொசுக்கிறதும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸு, அது எக்ஸ்பீரியன்ஸு. இதுக்கு முன்னாடி ஒரு வாத்தை பொசுக்கணும்,
பொசு
வாத்து பொசுக்க முடியல,
பொசுக்க முடியல, அது ரொம்ப டேஞ்சராக இருக்குதுன்னு.
பொசுக்கிறேன்னு
ரொம்ப டிஃபிகல்ட்டான ஜாப்பா இருக்குது அது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி பியூராக இந்த நாட்டுக்கோழியோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
எங்கள் ஊரில் குலதெய்வம் கோயிலுக்கு அப்பப்போ கோழி பொங்கல் வச்சு பச்சரிசி சாதம் செஞ்சு கோழி குழம்புல ஊற்றி ஊற வச்சு சாப்பிடுவோம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதை தான் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சோம், ஈஸியாக இருக்குது கோழி பொசுக்கிறது. இனிமேட்டு நாங்களே ஒவ்வொரு இது பண்ணும்போது நாங்களே பண்ணிக்குவோம்.
Very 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 easy.
இல்லை இல்லை, இதுக்கு மேலே தான் இருக்குது மெயின் பிக்சரே. இதை போய் நெருப்பில் காய்ச்சி ஒன்று விடாமல் பொங்கல்லாம் பிடுங்கி அப்புறம் வெட்டணும்.
First stage தான் முடிஞ்சு.
நெருப்பில் காட்டி மஞ்சள் தேய்ச்சி வெட்டி இந்த கோழி இன்னைக்கு நாங்கள் செமையாக சமைச்சு சாப்பிட போகிறோம்.
அதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான் முடிஞ்சிருக்குது.
பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது கோழி.
தீயலை காட்டி ஜெஸ்ஸி இப்படி பிடுங்கணும் முதல்ல. ஜெயலலிதா
ம்
இப்படி நெருப்பில் காட்டினா தானே டேஸ்ட்டே.
செம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது பேரெல்லாம் என்னன்னு தெரில. இது இப்படி சுத்தம் பண்ணுவாங்க.
கோழிக்கோள் அதுக்கு
இந்த இதை அழுக்கெல்லாம் எடுத்துடணும். இதை ஒரு வீட்டு தான் குழம்பு வைக்கணும்.
பொசுக்குன வெடக்கோழி
மஞ்சத்தூள் போட்டு கழுவி ரெடி ஜூட் நல்லா காய்ச்சிட்டோம்.
நல்லா வெட்டிட்டு
தோல் கழுவுற அளவுக்கு கொஞ்சம்
நல்லா இப்போ மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு இருக்கிறோம்.
காய்ச்சினது கொஞ்சம் கம்மியாக காய்ச்சிருக்கணும், கொஞ்சம் ஹெவியாக போச்சு.
அப்பதான் நல்லா இருக்கும்.
நாட்டுக்கோழி குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் வறுத்துக்கலாம். தேவையான மசாலா மல்லி இருக்குது, கருவேப்பிலை தழை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஜீரக மிளகு, வர மிளகாய் இதெல்லாம் வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மல்லியும் வர மிளகாயும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். லைட்டாக வாசனை வருது, கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு நாலு, பட்டை கொஞ்சம், கிராம்பு, சோம்பு, அப்புறம் ஜீரகம், மிளகு. வாசனை வருது, நல்லா வறுபட்டுருச்சு. வாசனை வந்தாவே தெரிஞ்சிரும் நம்மளுக்கு எப்படி வறுபட்டுருக்குதுங்கிறத. நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
குழம்புக்கு தேவையான வெங்காயம் அலசிக்கலாம். குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம்.
வெங்காயம் வணக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கோழி மூணு கிலோ வரும். மூணு தக்காளி போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
நாட்டுக்கோழி போட்டுக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
வைக்கலாம்.
மீனை குலுக்கி குலுக்கி லலிதா பாரு எப்படி நாட்டுக்கோழியை குள்ளு குளுன்னு குலுக்குது குண்டாவோட.
குலுக்கியாச்சு, அடுப்பில் வச்சுக்கலாம்.
செம செம.
அது என்ன கறிம
chicken மசாலா கறி மசாலா கொஞ்சம்
ஓகே ஓகே.
மசாலா போட்டு ஒரு கலர் கலரிக்கலாம். அப்படியே இஞ்சி பூண்டு மசாலாலாம் ஒரு கலர் கலரி கறி பாதி வந்துருக்குது.
ம்
நீ அவ்வளோதான். கொஞ்சம் மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ கறி வேகிறது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான வணக்கி வச்ச வெங்காயம் தக்காளி அரைச்சிக்கலாம்.
கலரு கலரிக்கலாம். ஆ, அப்படியே நாட்டுக்கோழி வாசம் கம கமக்குது.
என்ன தெரிகிறது?
நாட்டுக்கோழி தெரிஞ்சிருது. நாட்டுக்கோழி பல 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 பலான்னு மின்னுது.
ம்
இப்போ வணக்கி வச்ச வெங்காயம் தக்காளி வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் அரைச்சிட்டு வந்துருக்கிற ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றுனதும் பாரு கொதியே அடங்கிருச்சு. தலபல தல தலன்னு சவுண்டு வந்தது.
இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கட்டும்.
ம்
நீ தேங்காய் அரைச்சிட்டு வந்து ஊற்றணும்.
அப்படியே ஒரு கலர் கலர்லாம் கொதி கொதின்னு கொதிக்குது. நாட்டுக்கோழி பாருங்க எப்படி பாருங்க, செம்மையா இருக்குது.
ஆ நல்லா உருண்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும், மசாலா பிடிக்கணும். என்ன பண்ணுற?
முட்டை உடிச்சிட்டு இருக்கிற
டொன்டடைன் nattukolikkulambu. ஆ nattukolikkulambu அப்படியே வாசனை அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது. அப்பா அப்படியே ஒரு டேஸ்ட்டு. அப்படியே இங்கே ட்ராவல் ஆகிறது தெரியுது. நாட்டுக்கோழி குழம்பு குடிச்சோம்னா நெஞ்சு சளி பறந்து ஓடிடும் இருக்கிற இடம் தெரியாமல். யாரெல்லாம் நாட்டுக்கோழி குழம்பு கொதிக்க கொதிக்க குடிப்பீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட இனம் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ நான் தெரிஞ்சுக்கிறேன். கறி நல்லா வெந்துருச்சு. அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிடலாம்.
பச்சரிசி சோறு பொங்கறதுக்கு பானை வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். அப்படி
தண்ணி இருக்கும் போல.
தண்ணி இருக்குது. ஒலை கொதிச்சிருச்சு.
ம்
பச்சரிசி போட்டுக்கலாம்.
ஆறு அப்படியே கொதி அடங்கிருச்சு. அடி பிடிக்காம இருக்கணும். அரிசி போட்டதும் ஒரு கலர் கலரிடு லலிதா.
ஆ ஒரு கலர் கலரி மூடி வச்சுக்கலாம்.
ம் மூடி வச்சிடலாம். லலிதா பொங்கி பொங்கி வருதுடி.
ம்
வேகட்டும், அப்படியே தணல்லையே வேகட்டும்.
ம் அதுதான்.
அடுப்பு எரிய விட வேணாம். அரிசி வந்துருச்சு, அப்படியே மூடி விட்டுறலாம்.
ம்
அடுப்பு மேலேயே புழுங்கிட்டு இருக்கட்டும்.
சரி, மூடி வை. அப்படியே புழுங்கி புழுங்கி வந்துட்டுருக்கட்டும் செமையாக.
ம்
கொஞ்ச நேரம் ஆனோடனே எடுத்து இலையில போட்டு
சுட்டு சுட்டு குழம்பு ஊற்றி
ஒரு கட்டு கட்டிக்கலாம். பச்சரிசி பொங்கல்.
நாட்டுக்கோழி கறி எடுத்து அப்படி பச்சரிசி சாதத்தோட ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
பிஞ்சு வெடக்கோழிங்க அப்படியே பூவாட்டம் வந்திருக்குது, பூவாட்டம் வந்திருக்குது. இந்த பிக்கவே வேணாம்.
லலிதாவுக்கு பேச்சே வரல, அவள் ஃபுல் கட்டு கட்டிட்டு இருக்கிறான்.
ஆமாம், சாப்பிட்லான்னு தான் தோணுது, பேச வாய்ப்பே இல்லை. விறகடுப்பில் சமைச்சாவே ஒரு டேஸ்ட்டு தான். இங்கே பாருங்கள், செமையாக வந்திருக்குது கறி.
இப்படி வச்சு சாப்பிட்டோம்னா
அப்படியே அழிஞ்சு போதா சொல்லவே தேவையில்லைங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
வெடக்கோழியாக வாங்கி தண்ணி குழம்பு செஞ்சு பாருங்க. இதே மாதிரி பச்சரிசி பொங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ம்
இரும்பல் இருக்கு இப்போ உனக்கு சரியா. லலிதா, இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்டா என்ன நல்லது?
சாப்பிடா இருந்தால் கோழிக்கு நல்லது, சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு நல்லது. அவ்வளோ சத்து இருக்குது நாட்டுக்கோழியில்.
சரிதா உனக்கு சொல்லு. ம் சரிதா சொல்லு.
நெஞ்சு சளி நிஜமாலுமே கரையும். அதுவும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணும். குழம்பு இறக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அது வீடியோவில் காமிக்காம விட்டுட்டோம். இறக்கும் போது ஒரு நல்லெண்ணெய் ஒரு நூறு எம்எல்ஓ ஒரு ஐம்பது எம்எல்ஓ ஊற்றி கலக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி சாப்பிட்ணும்.
ம்
அப்பளம் பாரு,
நல்லெண்ணெய்க்கு அப்படியே அறுத்துட்டு போயிடும். நண்பர் ஒருத்தர் சொன்னார், மதுரை பக்கம் வந்து புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்கு வந்து இதே மாதிரி பச்சரிசி பொங்கி நல்லெண்ணெய் ஊற்றி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுப்பாங்களாமா. குழச்சி இதை வாய்க்குள்ளே போட்டு முழுங்குனா அல்வா துண்டாட்டம் இறங்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
லாஸ்ட்டாக ஒரு எலும்பு முடிச்சாச்சு. எலும்புல தான் டேஸ்ட் இருக்குது. எலும்பையுமே எப்பயும் சாப்பிடுங்க.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான டாய்க்கு அமுத்துங்க. Thank you.
Thank you.